சில நேரத்துல நம்ம எடுக்கிற பொருத்தனைகள் வந்து சிலருடைய கண்களுக்கு காமெடியா தெரியலாம், இது ஒண்ணும் இல்லாத மாதிரி தெரியலாம். ஆனா அதுக்குள்ள அவ்வளவு பெரிய அர்த்தம் அடங்கி இருக்குது, அவ்வளவு பெரிய வெற்றி அடங்கி இருக்கிறது. பாருங்க, அப்படி ஒரு எடுத்த ஒரு அந்த ஒரு பொருத்தனையை ஆண்டவர் அங்கீகரித்து, இன்னைக்கு நான் அப்படி ஊழியம் செய்வேன்னு நினைக்கல, அப்படி செய்ய நினைக்கவே இல்லை. ஆண்டவருடைய பிள்ளைகளே, என் குடும்பத்துல யாருமே ஊழியக்காரங்க இல்லையே, ஒருத்தர் கூட எங்க வம்சத்திலேயே இல்லப்பா. என் வம்சத்துல ரட்சிக்கப்பட்டவங்க கூட ரொம்ப குறைவு. ஆனா அந்த குடும்பத்துல பிறந்த, அந்த வம்சத்துல பிறந்து இந்த உலக நாடுகளுக்கே ஊழியக்காரனை கர்த்தர் எழுப்பினதற்கு ஒரு பொருத்தனை, ஒரு தீர்மானம், ஒரு அர்ப்பணிப்பு. நான் நம்புறேன், இப்ப நீங்க கைகளை தட்டிட்டு இருக்கும் போதே நீங்க பண்ற பொருத்தனைய கர்த்தர் அங்கீகரிக்கிறார். உன் அர்ப்பணிப்பை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். கண்டிப்பாக இதுக்கு பலன் கர்த்தர் தருவார், கண்டிப்பா தருவார். சோ ஒரு ஒரு பொருத்தனை எடுங்க, ஒரு பொருத்தனை எடுங்க, ஒரு பொருத்தனை. விளையாட்டுத்தனமா இருக்காதப்பா, அப்பா விளையாட்டுத்தனமா இருக்காதப்பா. எத்தனை நாள் நம்ம விளையாட முடியும்? ரொம்ப விளையாடாதீங்க. சோ நீங்க ஜாலியா சந்தோஷமா இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. கை தட்டுறது, சிரிக்க, இல்ல மற்றவங்கள்ட்ட சொல்றேன், எல்லாமே ஓகே. ஆனா எல்லாம் ஒரு லிமிட், ஒரு லிமிட், ஒரு லிமிட். அப்படியே ஒரு ஒரு சாந்தமுள்ள ஆவி உங்களுக்குள்ள வரணும். உங்களுக்குள்ள ஒரு பெரிய மெச்சூர்டு உங்களுக்குள்ள வரணும். நீங்க ரொம்ப குவாலிட்டியான ஆட்களா நீங்க மாறணும் ஒவ்வொருத்தரும். நல்லா ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.